அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, தமிழுக்கு நியூ சிலபஸ் படி நம்ம தலைப்பு வாரியாக வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இப்போ நியூ சிலபஸில் அலகு 2ல் பார்த்தீங்கன்னா, அதாவது யூனிட் 2ல் சொல்லகராதி, இதில் 20 தலைப்புகள் என்னென்னு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அதற்குரிய கேள்விகள் ஒரு சுமார் ஒரு 38 கேள்விகள் என்னங்கிறத நம்ம ஜஸ்ட் ஒரு ரிவிஷனாக பார்த்துடலாம். அடுத்த வீடியோ பதிவில் அலகு 3ல் என்னென்ன கேட்டிருக்காங்க, அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அல் என்பது எதை குறிக்கும்? இது நம்ம நாளங்காடி, அல்லங்காடி, இரவில் செயல்படும் கரைக்கு அல்லங்காடி. அப்போ அதனுடைய எதிர்ச்சொல், இரவுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பாருங்க, பகல் என்பதாகும். நல்கினால் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? நல்கு அப்படின்னா கொடுத்தால், அதற்கு எதிர்ச்சொல் எதென்ன வரும்? எடுத்தால் என்பது சரியான எதிர்ச்சொல். பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. பகை இதனுடைய ஓரெழுத்து ஒரு மொழி தூ என்பது பகையை குறிக்கும். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. கை, இதை நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். கை என்பது ஒழுக்கத்தை குறிக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. பாடுகின்றனர் மக்கள் மழை பொய்ததால் வருந்தி. இந்த சொற்களை சீர் செய்து நம்ம சரியானது எதுன்னு பாருங்க. அப்படி ஆப்ஷன்ல மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர் என்பது சரியான சொற்றொடராகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. பரணி வென்றதை பாடும் இலக்கியம் பகைவரை ஆகும். இதற்கு சரியானது ஆப்ஷன்ல அப்படி பாருங்க, பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும் என்பது சரியான சொற்றொடர். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நிலவு, இது எதை எதை குறிக்கும்? ஆப்ஷன்ல அப்படி பாருங்க, நிலவு என்பது திங்கள், சந்திரன், இதுதான் ஒரு பொருள். நிலவுங்கிற ஒரு பொருள் தரும் பல சொற்கள் திங்கள், சந்திரன் ஆகும் ஆப்ஷன் படி. அடுத்தது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அடிவகை, இது எதற்கு உரிய பல சொல்? அடிவகை என்பது ஆப்ஷன்ல தாள், தண்டு, கோல், இதுதான் அடிவகையை குறிக்கும். பொருந்தா சொல்லை கண்டறிக. நீர்நிலை பெயர் அல்லாதது எது? இதுல இளஞ்சி, கேணி, கூவல் இதெல்லாம் நீர்நிலையை குறிக்கும். கோட்டி என்பது நீர்நிலையை குறிக்காததாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. பசு பால் கொடுக்கும், எருது உழவு, காளை வண்டி, ஆடு வண்டி என்பது பொருந்தாத சொல்லாகும், இணையாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தேனி, ஓணான், வௌவால், கிளி, ஆசிரியர்.
இதற்கு அப்படி பாருங்க, அகர வரிசை எது வரும்? ஆசிரியர், ஓணான், இதெல்லாம் வந்து உயிரெழுத்து முதல்ல வந்துட்டு தான் மெய்யெழுத்து. அதாவது கிளி, தேனி, வௌவால் என்பது சரியான அகரவரிசையாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அதாவது மதில், தென்றல், தெய்வம், அங்காடி, கடல். அப்போ அங்காடிங்கிறது தான் முதல்ல வரும். என்ன வரும்? அங்காடி, கடல், மதில், தெய்வம், தென்றல் என்பது சரியான அகரவரிசை. பொருந்தா சொல்லை கண்டறிக. தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத ஒரு சொல் எது? இதில் நம்ம இளநிலை, மடலி, பைங்கூழ், குருத்து இதெல்லாம் இளநிலையை குறிக்கும். இதே வந்து மட்டை என்பது இளம் நிலையை குறிக்காத சொல்லாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல், இது வந்து எதை குறிக்கும்? வயல் என்பது எதை குறிப்பதாகும்? ஆப்ஷன்ல பாருங்க, கழனி, பழனம் என்பது வயலை குறிப்பதாகும். ஆறு, இச்சொல்லுக்கு இரு பொருள் என்ன? ஆறு அப்படிங்கிறது அதாவது நதியையும் குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண் என்பதை குறிப்பது. ஆறுங்கிறது நம்ம நம்பர்ல ஆறுன்னு சொல்லுவோம், நதியையும் குறிக்கும். கீழ்கண்டவற்றுள் எது சரி? விளக்கு, இதனுடைய இரு பொருள் என்ன? இதில் இலக்கண பாடத்தை விளக்கை கூறு, இளமையில் கல், விளக்கை அணைத்து விடு, கற்களால் ஆனது கோபுரம், நல்ல நூல்களை படி, ஆறு கால்களை உடையது ஈ. இதில் கரெக்டானது பார்த்தீங்கன்னா இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, விளக்கை அணைத்து விடு என்பது சரியான இருபொருள் தரும் சொல்லாகும். கீழ் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. வருவியா, வந்ததா, வந்தாய், வருவாய், வந்தியா, வந்தாயா, வருகிறாய், வருவாய். இதற்கு நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். எது வரும் பார்த்தீங்கன்னா வந்தியா அப்படின்னா வந்தாயா என்பது சரியான பேச்சு வழக்கு மற்றும் எழுத்து வழக்கு சொல்லாகும். பின் வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? சொல்லு, சொல், சொல்லிக்கின்னு, சொல்றா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல் என்பது கரெக்டாக, அதாவது உங்களுக்கு எழுத்து வழக்கில் அமைந்த சொல்லாகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆமா என்னும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. ஆமா, இதில் சொல்லும் பொருளும் பார்த்துருப்போம். ஆமா என்பது காட்டு பசுவை குறிப்பதாகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அரிச்சுவடி என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா அகரவரிசை எழுத்துக்கள் தான் அரிச்சுவடி என்பதை குறிப்பதாகும். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ் சொல், இதற்கு கலங்கரை விளக்கம் என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கான்சனன்ட்.
கான்சனன்ட்டுங்கிறது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தை குறிப்பதாகும். சொல்லுக்கு இணையான பொருள் ஊழி, இது எதை குறிக்கும்? ஊழிங்கிறது சொல்லும் பொருளை யுகத்தை குறிப்பதாகும். கிராமத்தில் நுண்ணீர் பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான ஆங்கில சொல் பாசனம். இதற்கு என்ன வரும் உங்களுக்கு? இரிகேஷன் என்பது சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இயற்கை வங்கூல் ஆட்ட, இதில் வங்கூல் அப்படிங்கிற சொல்லு அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? வங்கூல் என்பது பார்த்தீங்கன்னா காற்றை குறிக்கும். தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள். காணல் நீர்னா என்ன இருக்கும்? இருக்கும், ஆனால் இல்லை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இருப்பது போல் தோன்றும், ஆனால் இராதது என்பது பொருத்தமான பொருள். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் என்ன? இது உள்ளங்கை நெல்லிக்கனினாவே வெளிப்படை தன்மை. நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மருவு என்ன வரும்? நாகப்பட்டினத்திற்கு நாகை என்பது மருவு ஆகும். மருவு பெயர் பொருத்தமான இணையை தேர்க. திருநெல்வேலி வேலி, நாகூர் நாகை, கோயம்புத்தூர் புத்தூர். இதில் புதுச்சேரி புதுவை என்பது பொருத்தமான இணை. பிழை திருத்தம் ஒரு ஓர், அதாவது ஒருன்னா ஓர், அதுன்னா அஃது. அது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. அப்படி இதில் ஆப்ஷனில் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எது, அதாவது அது இல்லாத இடத்தில் உங்களுக்கு அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும், சாரி இது அது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது என்பது சரியான விடை. பிழை திருத்துக. இல்லை, இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது என்பது சரி. பிழை திருத்துக. ஒரு ஒரு அது அஃது. அஃது நகரத்திற்கு செல்லும் ஓர் வழிச்சாலை. இதற்கு சரியானது அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. அது நகரத்திற்கு செல்லும் ஒரு வழிச்சாலை என்பது சரியான ஒன்று. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. யானை, அதனுடைய சரியான சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா யானைக்கு அந்த இளம் மரபு பார்த்தீங்கன்னா கன்று என்பது சரி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சோறு என்ன பண்ணா சோறு உண்டான் என்பதுதான் சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை என்பது சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல்லினை தேர்ந்தெடு.
தவிழ்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது. நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. இதில் எந்த இணைப்பு சொல் வரும்? நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது. அதுபோல நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது என்பது ஆப்ஷன் சி இதற்கு சரியான ஒன்று. அடுத்தது பாருங்க, அணிகலன் புன்னகை என்ற பொருளை தரும் சொல்லை கண்டறிக. அணிகலன் புன்னகை, இதற்கு பார்த்தீங்கன்னா நகையை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. ஈங்கிறது ஒரு உயிரெழுத்து, ஒரு வகை பறவை, பகிர்ந்து கொடு. அணிகலன் என்பது தவறான பொருளாகும். கடைசி ஒன்று, மழை என்னும் பொருள் தரும் சொற்களை தேர்க. மழைங்கிறது எது குறிக்கும்? பொறுப்பு, வெறுப்பு, அசலம், இதெல்லாம் மழையை குறிக்கும் சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம அலகு 2ல் ஒரு 20 தலைப்புகள் இதில் நம்ம பார்த்தோம். எதிர்ச்சொல் இதெல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.